ஸ்ரீ கங்கா சைவ உணவகம் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ். இது குமரன் நகர் 1வது குறுக்கு தெரு. இந்த இடத்தில்தான் நான் நிற்கிறேன். நடைப்பயிற்சிக்காக வீட்டிலிருந்து இதுவரை வந்து இப்பொழுது திரும்பி போக வேண்டும். அதற்காகத்தான் இங்கே நிற்கிறேன். ஒரு பாடல் ஒன்று எனக்கு ஞாபகம் வருகிறது. அது என்ன பாடல் என்றால், கல்வியா வீரமா செல்வமா, அன்னையா தந்தையா தெய்வமா, ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா, அதில் உயர்வென்றும் தாழ்வென்றும் பிரிதாகுமோ என்பதுதான் அது. கல்வியா செல்வமா வீரமா. கல்வி, எல்லோருக்கும் கல்வி வேண்டும். கல்வி கிடைத்தால் செல்வம் கிடைக்கும். செல்வம் இருந்தால் கல்வி கிடைக்கும். வீரம் என்பது தேவைப்படும் பொழுதுதான். போதி தர்மர் எல்லோருக்கும் வீரத்தை தான் கொடுத்தார். ஏனென்றால் சீனாவிற்கு போகும் பொழுது அங்கே பயந்து கிடந்தார்கள், அடி வாங்கினார்கள், உதை வாங்கினார்கள். இந்த குங்ஃபூ கலையை அவர்தான் கற்றுக் கொடுத்தார். காஞ்சிபுரத்திலிருந்து நடந்தே சீனாவுக்கு சென்றார். ஷாவ்லின் என்ற இடத்திற்குத்தான் அவர் சென்று இதை பயிற்றுவித்தார். அவர் போதி தர்மருக்காக அங்கே சிலையும் இருக்கிறது. வீரம். அன்னையா தந்தையா தெய்வமா என்றால் அன்னையே தந்தை ரெண்டுமே தெய்வம்தான். தனியாக நாம் பிரித்து பார்க்க வேண்டாம். ஏனென்றால் அன்னைதான் நமக்கு முதல். அன்னை தந்தை இல்லாமல் தெய்வமாக முடியாது. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அதைத்தான் அவர்கள் இந்த பாடலாக அவர்கள் சொன்னார்கள். அன்னையா தந்தையா தெய்வமா என்று. இப்பொழுது உங்களுக்கு விளங்கும். எது எல்லாமே வாழ்க்கையில் தேவைதான். தேவைப்படும் பொழுதுதான் வீரம். தெய்வம் என்பது அன்னையும் தந்தையிடமும் இருப்பதால் நாம் வேறெங்கும் செல்ல வேண்டாம் என்பதுதான். தாயில்லாமல் தந்தை இல்லாமல் நான் இல்லை, தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள், தாயில்லாமல் நான் இல்லை, இதுதான் அந்த பாடல். இப்பொழுது இதைத்தான் நான் பெரிதாகவே நினைக்கிறேன், கருதுகிறேன். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.